நிஜமே பொய்யா ஆனதே என்ன செய்ய, விதியே மெய்யா போனதே எங்கு செல்ல. இருக்கும்போது கேட்காம அன்ப அள்ளி கொடுத்துட்ட, என்ன செய்ய தனியானா சொல்லாமத்தான் போயிட்ட. மனமே யாரு நிரந்தரம் இங்கே யாரு, மனமே யாரு நிரந்தரம் இங்கே யாரு. ஆ, ஆ, கீழே விழுந்ததும் ஒரு உலகம் ஒதுங்கி போகுமே தூரம், தானாய் எழுந்ததும் மாற்றி பேசும் கூட்டம் எப்படி மாறும். துளியாய் வருகின்றோம், தூணாய் வளர்கின்றோம், துணையாய் வாழ்கின்றோம், துகளாய் மறைகின்றோம்.
மனமே ஆறு நிரந்தரம் இங்க யாரு, மனமே வாழு வழி இங்கு பல நூறு.
நல்லது செய்ய பவர் வேண்டாம், உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். 360 நாளும் நான் உங்களுக்காண்டி, நீங்கள் உங்கள் மனசை கொடுங்க. நான் 360 நாளும் நல்லது செய்ய நான் ரெடி, மனசு கொடுக்க நீங்கள் ரெடியா? வறுமையில் யாரும் பிச்சை எடுக்க வேண்டாம், உங்களுக்காண்டி எடுப்பார். இப்போவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், நல்லது செய்ய பவர் வேண்டாம், உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். இங்கே நினைத்தால், நீங்கள் நினைத்தால், உங்கள் மனசை கொடுத்தால் இன்னைக்கு 30 முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்படும்.
இந்த 10 ரூபா வச்சு 10 பேருக்கு சாப்பாடு போடலாம். எப்படின்னா, பணத்தால் பவரால, பணம் இருந்தால் சாதிக்க முடியாது, பவர் இருந்தால் சாதிக்க முடியாது. மனசு இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம். 2026இல் வறுமையில் யாருமே பிச்சை எடுக்க மாட்டாங்க. இப்போ சொல்கிறேன், நான் வரேன் நண்பா, I am waiting. நான் சொல்ல மாட்டேங்க, நான் சொன்னால் செயலில் காட்டாமல் இருக்க மாட்டேன். கடவுள் படைப்பில் கூட குறை வரலாம். மனிதா, நீ நினைத்தால்.
பார்த்து பார்த்து உன்னை பார்த்து வானம் கொட்டையாச்சு, பூத்து பூத்து கண்ணும் பூத்து பூமி தட்டையாச்சு.
உன்னை பார்த்து தானே நிழலும் வெள்ளையாச்சு, ஆசை கூடி போக அணிலும் சிங்கமாச்சு.
காலி செய்ய சொல்லு நீயும் தேவையில்லை வெட்டி பேச்சு.
பார்த்து பார்த்து உன்னை பார்த்து வானம் குட்டையாச்சு, பூத்து பூத்து கண்ணு பூத்து பூமி தட்டையாச்சு.